இந்த சேனலை பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025க்கான ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மீன ராசி. இந்த 2025 புத்தாண்டில் மீன ராசி அன்பர்கள் அனைவரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று ஆண்டாக சந்தோஷம், நிம்மதி, செல்வம், செல்வாக்கு நிறைந்த ஆண்டாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். ராசி பலனை பார்ப்பதற்கு முன்பாக இந்த ஆண்டின் பொதுவான பலன்களை பார்க்கலாம். மார்கழி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை, பூராடம் நட்சத்திரம், சித்தயோகம், கன்னிகாலக்கணம், இரவு 12 மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கும். ஊடகத்துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர், கணிதம், ரசாயனம், ஆன்மீகம், ஜோதிடம், வழக்கறிஞர், புத்தகத்துறை, மருத்துவத்துறை ஆகியவற்றில் முன்னேற்றம் காணப்படும். மருத்துவத்துறையில் புதிய கண்டுபிடிப்புகளும் புதிய நோய்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. கலைத்துறையினர் முன்னேற்றம் காண்பார்கள். உணவு உற்பத்தி உயரும். விவசாயிகள் லாபமடைவர். மக்களுடைய பொருளாதாரம் உயரும். மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். வெப்பம் அதிகரிக்கும். இனி ராசி பலனுக்குள் செல்லலாம். இந்த ஆண்டின் துவக்க நாளில் கோள்களின் நிலை: உங்கள் ராசியிலேயே ராகு உபஜயஸ்தானத்தில், குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், செவ்வாய் கலசஸ்தானத்தில், கேது ஜீவனஸ்தானத்தில், சூரியன், புதன், சந்திரன் விரயஸ்தானத்தில், சனி, சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள். மார்ச் 29 அன்று சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசிக்குள் வந்து அமரவிருக்கிறார். இது உங்களுக்கு ஜென்மச்சனி காலமாகும். இங்கு அவர் 2.5 வருடங்கள் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருப்பார். மே 14 அன்று குரு பகவான் குரு பெயர்ச்சியாகி தாய், கல்வி, சுகஸ்தானத்தில் சென்று அமரவிருக்கிறார். அந்த இடத்தில் அவர் ஓராண்டுகள் அமர்ந்திருப்பார். ராகு பகவான் மே 18 உங்கள் ராசியை விட்டு விலகி 12 விரயத்தில் சென்று அமர்கிறார். கேது அதே நாளில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் வந்து அமரவிருக்கிறார். இந்த இடங்களில் அவர்கள் 1.5 ஆண்டுகள் அமர்ந்திருப்பார்கள். இந்த கிரக அமைப்பினால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். மீனராசி அன்பர்களே, ஏற்கனவே விரய சனியால் அவதிப்பட்டு கொண்டிருந்த நீங்கள் சனி பெயர்ச்சியான பின் ஜென்மச்சனியாக வந்து அமரவிருக்கிறார். இந்த ஆண்டு சாதனைகளும் சோதனைகளும் நிறைந்த ஆண்டாகவே அமையும். ஆண்டின் துவக்கம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்தாலும் அடுத்தடுத்து நடக்கின்ற கிரக பயிற்சிகள் சவாலானதாகவே இருக்கும். எந்தெந்த விஷயங்களில் கவனம் இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் சாதகமான பலன்கள் என்பதை விரிவாக பார்க்கலாம்.
குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களே கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கும். விட்டு கொடுத்தல் மற்றும் அவர்களை புரிந்து கொள்ளுதல், அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்பத்தை சுமூகமாகவும் மகிழ்ச்சியாகவும் நடத்த முடியும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் புதிய உத்திகள், புதிய வியூகங்கள் மூலமாக உங்கள் திறமையை நிரூபிக்கும் வாய்ப்புகள் கிடைத்து தொழிலை முன்னேற்றம் செய்து கொள்வீர்கள். இருந்தாலும் இந்த ஆண்டு தொழிலில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையே நிலவும். விரயங்களை கட்டுப்படுத்த அதிக முயற்சிகள் தேவைப்படும். அரசு சம்பந்தமான கோப்புகள் சரியாக கையாள்வதன் மூலம் தேவையற்ற அபராதங்களை தவிர்க்க முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகப்படியான உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். வேலை மாற்றம், இடமாற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உங்கள் அதிகப்படியான திறமையை பயன்படுத்தி வேலைகளை வெற்றிகரமாக முடிப்பதன் மூலமாக நற்பெயர் எடுத்து நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுவீர்கள். வேலை நிமித்தமான பயணங்கள் நல்ல பலனை தரும். உங்கள் தொடர் முயற்சியால் வெற்றியை பெற முடியும். மாணவர்கள் கல்வியில் ஆர்வத்துடன் கற்று தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். மற்ற துறைகளிலும் பிரகாசிக்க முடியும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற இன்னும் அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் பெற்றோர்களின் முழு ஒத்துழைப்பை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. தொடர் சிகிச்சையில் இருப்பவர்கள் சிகிச்சையை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். சிறிய பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கான சிகிச்சையை எடுத்துக்கொள்வது நல்லது. மனதை இயல்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்து கொண்டாலே உடல் உபாதைகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தை வருமுன் காப்போம் என்பது போல் முன்பே திட்டமிட்டு உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. கலைஞர்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கும். வருவாய் அதற்கு தகுந்தால் போல் குறைவாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் தங்கள் புத்திசாலித்தனத்தால் தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்வார்கள். ஆனாலும் போட்டி பொறாமைகளால் சிறு பின்னடைவை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த ஆண்டு கிரக நிலையை சாதகமற்று அமர்ந்திருக்கிறது. அதனால் கலவையான பலன்களையே சந்திக்க வேண்டியிருக்கும். சனி, ராகு, குரு இவர்களுடைய இடப்பெயர்ச்சியின் போது பிரீத்தி செய்து கொள்வது நலன் பயக்கும். இந்த ஆண்டு லக்ஷ்மி சக்தியை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். நற்பலன்கள் மேலோங்கி கெடுபலன்களை குறைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.